உண்மையிலே பிக் பாஸ் இவ்வளவு நாள் வச்சிருந்திருப்பார் போல இருக்கு, வச்சு எல்லாத்தையும் தாளிச்சு விட்டாரு அப்படின்னு தான் சொன்னோம். நிறைய பேர் சொன்னாங்க இது வந்து முத்துக்குமரன் சப்போர்ட் பண்ணி பேசுறேன், ஒரு சொல்றேன் வந்து முத்து அவன் நடிக்கிறான்டா, அவன் வந்து ஆர்டிபிஷியலா இருக்கான் அவன் அழுகுறத பார்த்து அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஏண்டா வீட்டுக்குள்ள வந்து ஒரு 75 நாள் இருக்கும் அப்படின்னா இதுக்கு மொத்தத்துக்கும் காரணம் அவன் தான் அப்படின்ற மாதிரி ஒரு முத்திரையை குத்தி அடிக்கிறாங்க. அப்படிங்கும் போது எவனா இருந்தாலும் பஸ்ட் அவுட் ஆவான். அங்க ஆகி அழுதாதான் அங்க மனுஷன். இப்போ வந்து ஒரு சாரி பாஸ் அப்படின்னு சொல்லிட்டு அவன் போறான்னு வச்சுக்கிறேன், வீட்டுக்குள்ள எல்லாம் சும்மா விட்டுருப்பாங்களா? அந்த அறிவிப்பு வந்தோடனே அடுத்த செகண்டே வந்து முத்துக்குமரன் வந்து ஒவ்வொருத்தரும் திட்ட ஆரம்பிச்சிட்டான். தீபக் திட்ட ஆரம்பிச்சிட்டாரு. அதை தாங்க முடியாம டக்குன்னு அழுவ ஆரம்பிச்சிட்டான். 75 நாட்கள்ல வந்து இந்த மாதிரி ஒரு முத்துக்குமரனை வந்து நம்ம யாருமே பார்த்துருக்கவே முடியாது. பாத்தீங்கன்னா கதற ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்னு தான் சொன்னோம். லிட்ரலி நம்ம லைவ் பார்த்த எல்லாருக்கும் தெரியும், ரொம்ப கதறினாரு. என்னை பொறுத்த வரைக்கும் அவர் விட்டு கொடுத்தாரா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தோணும் போது விட்டு தான் கொடுத்தாரு. அதை கண் பார்க்கும் போதே தெரியுது. இல்ல அதுக்கப்புறமேட்டு சமாளிஃபிகேஷன் சமாளிச்சாரு, என்னென்னமோ சொன்னார், அதெல்லாம் நம்மளுக்கு ஏற்புடையதாக இல்லை அப்படின்னு தான் சொன்னோம். என்னைய பொறுத்தளவு 13வது வாரம் இவ்வளவு நாள் வந்து முத்துக்குமரனை வந்து சப்போர்ட் பண்ணி மக்கள் எல்லாம் பாக்குறாங்க. அப்படி இருக்க ஓட்டு போட்ட மக்களா இருக்கணும், உனக்கு சப்போர்ட் பண்ற மக்கள் என்னன்னு சொல்லிட்டு அவனோட அசம்ஷன்ல எப்படியோ கரெக்டா தெரியும் அவனுக்கு கண்டிப்பா முத்துக்குமரனுக்கு. அதை வச்சு அவன் எங்கேயாச்சும் ஒரு இடத்துல யோசிச்சுட்டு அவனா விளையாண்டுருக்கலாம். பவித்ராக்கு அப்படி நீ என்ன விட்டு கொடுக்குற? உன்னை எல்லா இடத்துலையும் பாத்தீங்கன்னா பவித்ரா ஏதாச்சும் ஒரு இடத்துல நாமினேட் பண்ணாலும் என்ன பண்ணாலும் பாத்தீங்கன்னா பவித்ரா வந்து பாயிண்ட் அவுட் பண்ணி வந்து திட்ட ஆரம்பிச்சிடும். அப்படி இருக்கும்போது உனக்கு என்ன பவித்ரா வந்து பண்ணிருச்சுன்னு சொல்லிட்டு நீ பவித்ராக்கு நீ விட்டு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தெரியவே இல்லை. இதுல வேற காரணம் வேற அவர் சொல்றாரு. அதாவது பாத்தீங்கன்னா அவங்க அப்பா அம்மா வருவாங்க, முத்துவை தப்பா சொல்லாதீங்க, நான் எனக்கு என்ன வேண்டுதலா முத்துவை தப்பா சொல்லுன்னு சொல்லிட்டு நீங்க ஒழுங்கா பாருங்க நிவேதா முதல்ல. ஹாய் ஹலோ வணக்கம் ராம் சாம், இப்போது வந்துருங்க. கொஞ்சம் லைக் பண்ணிட்டு பாத்தீங்கன்னா நிறைய பேர்த்து போய் சேரும். சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா நம்ம சேனல்ல இருக்க நிறைய வீடியோக்கள் வந்து உங்களை வந்து சேரும். பாக்குறவங்களா லைக் பண்ணிட்டு கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களை அப்படின்னு நான் சொல்லுவேன். அது மாதிரி பாத்தீங்கன்னா நிவேதா நான் வரேன் முத்து விஷயத்துக்கு என்னன்னு சொல்லிட்டு அடுத்த வாரம் அவங்க அப்பா அம்மா வருவாங்களாம். அதுக்காக பாத்தீங்கன்னா முத்துக்குமரன் அவர்கள் வந்து விட்டு கொடுத்தாராம். டேய் என்னடா உங்க அப்பா அம்மா தான் வருவாங்க, உங்க அப்பா அம்மா வரும்போது நீ கேப்டனா இருந்தீங்கன்னா அவங்களுக்கு பெருமை தானே. அப்படி இருக்கும்போது அவன் எதுக்காக அப்படி பண்ணான்னு தெரியவே இல்லை. அதுக்கான காரணம் அவன் என்னதான் சொன்னாலும் முத்துக்குமரன் எனக்கெல்லாம் ஏற்புடையதாவே இல்லை, தேவையில்லாத இது ஆணி தான் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. இன்னைக்கு வந்து வீட்டுக்குள்ள எடுத்தோடனே பார்த்தீங்கன்னா டாஸ்க் வந்து ஒன்று வந்துச்சு. எனக்கு ஜாக்லினை வேணும்னே அடிக்கிறாயணும்னு தோணுச்சு. அதாவது ஒரு ஜூலி மாதிரி எதுவும் ப்ரொஜெக்ஷன் பண்றாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு மக்கள்கிட்ட அவனுங்க எல்லாருமே கேட்டானுங்களாம். கேட்டோடனே வந்து மக்கள் எல்லாரும் வந்து ஜாக்லினுக்கு தான் ரெட் கார்பெட் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னைய பொறுத்த வரைக்கும் மக்கள்கிட்ட கேட்டிருந்தாங்க அப்படின்னா பிஆர் டீம் சௌந்தர்யாக்கு தான் கொடுத்துருப்பாங்க. இது எப்படி அது மாறுச்சு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியவே இல்லை. Annamalai hi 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 bro, வீட்டுக்கு கொடுக்குற மனசு எதுக்கு அந்த சார் கடவுள், புரியுது நிவேதா. அதனால பார்த்தீங்கன்னா சௌந்தர்யாவை தான் எனக்கு ரெட் கார்பெட் கொடுத்துருப்பாங்க. இவங்க அப்படியே ட்ராக்கை மாற்றி விட்டு ஜாக்லினுக்கு கொடுத்துட்டானுங்க. எனக்கு வந்து சுத்தமாக அது இதே ஜாக்லின் வந்து நெகட்டிவாக போகுதுன்னு சொல்லிட்டு இன்னைக்கு அழுதுகிட்டு இது பண்ணிட்டு இருந்தாங்க. முன்னாடி ஜாக்லின் அழுது இருந்துச்சு அப்படின்னா கோவா கேங் போயிட்டு தேத்திருக்கோம். இப்போ அழுதுச்சு அப்படின்னா யார் தேத்துவா? அப்சல்யூட்லி முத்து. முத்தும் ஜாக்லின் தான் ஒன்று மண்ணா சுத்திட்டு இருக்காங்க. கேப்டன்சி டாஸ்க் விட்டு கொடுக்குறாரு முத்து ஜாக்லின்காண்டி. ஒரு செங்கலா செங்கலா டாஸ்கில் பார்த்தீங்கன்னா ஜாக்லின்காண்டி விளையாடுறாரு, இது அதுக்காண்டி விளையாடுது. என்ன நடக்குதுன்னே ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது ரெண்டு பேருக்குள்ள. அது நம்ம அவங்கள பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா தனியாக ஆடுங்களாதான் இன்னும் கூட்டம் கூட்டமாக ஆண்டுட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொன்னோம். மக்களை நிறைய பேர் பார்க்குறீங்க, கொஞ்சம் லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா அது நிறைய பேருக்கு போய் சேரும். கொஞ்சம் லைக் பண்ணிட்டு பாருங்க மக்களே. அதாவது பார்த்தீங்கன்னா அது முடிஞ்சிச்சா, அது ஒப்பாரி வச்சு முடிஞ்சு. நம்மளுக்கு வெள்ளிக்கிழமைனாவே என்ன பண்ணுவானுங்கன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு நீட்டாகவே தெரிஞ்சிடும். வெள்ளிக்கிழமை என்ன எபிசோட வந்து ஃபுட்டேஜ் தேத்தணும். இன்னைக்கு ஒரு மணி நேரத்தோட கம்மியாக தான் ஃபுட்டேஜ் இருந்துச்சு. அதாவது இன்னைக்கு என்ன பண்ணோம், இன்னைக்கு வந்து பெஸ்ட் பர்ஃபார்மர் யாரு, ஒஸ்ட் பர்ஃபார்மர் யாருன்னு சொல்லுங்கடா அப்படின்ற மாதிரி சொல்லணும். இன்னைக்கு தான் வந்து ஒஸ்ட் பர்ஃபார்மர் வந்து கரெக்டாக தேர்ந்தெடுத்திருக்காங்க அப்படின்னு நான் சொல்லுவேன். அது லைவ் பார்க்கும்போது நம்ம நல்லா தெரியும், பெஸ்ட் பர்ஃபார்மர் யாருன்னு சொல்ல எல்லாம் எந்திரிச்சு பட்டு பட்டுன்னு சொல்லிட்டாங்க. ஒஸ்ட் பர்ஃபார்மர்ஸ் யாருன்னு சொல்லும் போது எவனும் சொல்லவே மாட்டான், அப்படியே அமைதியாக மூடிட்டு உட்காந்துருக்கான். மஞ்சரி தான் எந்திரிச்சு இவங்க ஒஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சு வைக்கிறாங்க. பெஸ்ட் யாருன்னு கேட்கும் போது பார்த்தீங்கன்னா எனக்கெல்லாம் ஜெஃப்ரியை சொன்னதெல்லாம் உண்மையிலே லிட்ரலி எனக்கெல்லாம் கடுப்பு. அவன் என்ன பண்ணான் சொல்லுங்க, என்ன பண்ணான் அவன்? என்னை பொறுத்த வரைக்கும் விளையாண்டான், அக்ரஸிவா விளையாண்டுட்டு இருந்தான். இன்னொருத்தவங்க அடிபட்டுரும், அவங்களுக்கு என்ன ஆகுன்ற பத்தி கவலையே இல்லை. Muthu Gopal hi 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 bro. அதாவது பார்த்தீங்களா உன்னை அடிபடும், அந்த தீபக் அவ்வளோ பெரியாரா அவரே தூக்கி அடிக்கிறான். அது மாதிரி எனக்கு வந்து அவன் வந்து பெஸ்ட் பெர்ஃபார்மராக சொன்னதில் வந்து எனக்கு பார்த்தீங்கன்னா ஏற்புடையதாக இல்லை. அப்புறமேட்டு பவித்ரா சொன்னாங்க, உண்மையிலே வந்து எந்த ஒரு இடத்துலையும் வந்து அதை கடிச்சாங்கன்னு சொன்னாங்க. அதை தவிர்த்துட்டு நம்ம பார்த்தோம் அப்படின்னா பவித்ரா எந்த இடத்துலையுமே வந்து அக்ரெசிவ் மோடு போல அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு வார்த்தையை விடுறதோ, இதே வந்து அன்சிதா கூட பார்த்தீங்கன்னா வார்த்தையை விட்டுட்டு ஒவ்வொருத்தர் திட்டிட்டு என்னென்னமோ பண்ணிட்டு இருந்துச்சு. ஆனால் வந்து பவித்ரா எந்த இடத்துலையுமே வார்த்தையை விடலை, எதுவுமே பண்ணவே இல்லை, சூப்பராக விளையாண்டுச்சு அப்படின்னு நான் சொல்லுவேன். அதனால் அது டிசர்வ் அப்படின்னு சொல்லலாம். இந்த இது ஜெஃப்ரிக்கு போதெல்லாம் நம்ம இது வந்திருக்கலாம். Annamalai hi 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 bro, இன்னைக்கு ஷோவை பற்றி கமெண்ட்டுகள் தான் கருத்துக்களை சொல்லுங்க. இந்த வாரம் யார் எவிக்ட் ஆகணும்னு தோணுதோ அதே மாதிரி கருத்துக்கள் நம்ம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது வந்து ஜாக்லின் கூட கொடுத்துருக்கலாம் அப்படின்றதான் என்னோட கருத்து. அதாவது Mariammal hi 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 Mariammal, எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா? உங்களோட கருத்துக்களை கமெண்ட்டை சொல்லுங்க. அதுவும் இல்லாமல் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நிறைய பேருக்கு போய் சேரும், கொஞ்சம் லைக் பண்ணிட்டு பாருங்க. ரஞ்சித் எவிக்ட் ஆகிறா, சூப்பர் ப்ரெடிக்ட் நிவேதா. அப்போ இன்னொருத்தர் ஒருத்தர் எவிக்ட் ஆக போகிறது அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு நான் ஃபைனலில் யார் எவிக்ட் ஆக போறா அப்படின்ற மாதிரி நான் சொல்கிறேன். அதனால வந்து ஒஸ்ட் பர்ஃபார்மர் யார் அப்படின்னு பெஸ்ட்டு முடிச்சிருவாங்க. முத்துக்குமரன் சொன்னாங்க. இந்த இதில் வந்து எல்லாருமே அவ்வளோ சூப்பராக விளையாண்டாங்க. Saran one hi bro, hi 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 bro. அதாவது அவங்க சூப்பராக விளையாண்டு, ஜாக்லினா இருக்கட்டும், முத்துக்குமரனா இருக்கட்டும், மஞ்சரியா இருக்கட்டும், இவங்க எல்லாருமே சூப்பராக விளையாண்டாங்க. அதனால வந்து முத்துக்கு அப்புறமேட்டு ஜெஃப்ரிக்கு இவங்க கொடுத்துட்டாங்க. ஒஸ்ட் பர்ஃபார்மர் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா சௌந்தர்யா பற்றி நான் இந்த இடத்துல பேசியே ஆகணும் அப்படின்னு தான் சொல்லணும். மக்கள் நிறைய பேர் ரெண்டாவது இடத்துல அன்அஃபிஷியல் ஓட்டில் ஓட்டிங் வருது, வாரம் வாரம் காப்பாத்துறீங்கல்ல. என்னைய பொறுத்தளவு அண்ணாமலை ரஞ்சித் எவிக்ட்னு சொல்லியிருக்கேன். நான் கடைசியில் இன்னொருத்தர் ஒரு எவிக்ட் ஆவாரா, அது நான் யாருன்னு சொல்லி சொல்கிறேன். ஒஸ்ட்டு பர்ஃபார்மர் எத்தனை வாரம் வாங்கியிருக்கேன். சிவகுமாருக்கு இதுக்கு வரும்போது ரோஸ்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் என்னைக்காச்சும் வாங்கியிருக்கா? என்னைக்காச்சும் ஒரு நாள் வீட்டில் வந்து இந்த ஆக்டிவிட்டி வந்து இப்போ கிழிச்சிட்டாங்க சௌந்தர்யா அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கா? ஒரு ஆணியுமே கிடையாது. அப்புறம் எதுக்குடா ஓட்டு போடுறீங்க? இதுக்கு எனக்கு புரியவே மாட்டேங்குது. யார் தாண்டா ஓட்டு போடுறீங்க எனக்கு சொல்லுங்களா. பிஆர் டீம் வச்சு பண்றானுங்க, அது வேற விஷயம். இருந்தாலுமே ஒரு வாரமாச்சும் பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் வந்திருக்கா? வீட்டுக்குள்ள நீங்க யாராச்சும் ஒரு ஆளாச்சும் ஆராய்ஞ்சு பாருங்க, அவங்களை சொல்லியிருப்பாங்க யாராச்சும், அதாவது இவங்க இந்த இதுல பெஸ்ட் பண்ணாங்க. ஏன் சாச்சனாவை கூட பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ப்ரோ டிவிகே சாங் பாடுங்களா? டிவிகே சாங்லாம் மறந்துருச்சு ப்ரோ, காப்பிரைட் அடிக்கிறதுக்கா எதுக்கு ப்ரோ தேவையில்லாத வேலை நமக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா சாச்சனாவை கூட பெஸ்ட் பர்ஃபார்மர்னு சொல்லியிருக்காங்க. சௌந்தர்யா வந்து என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு வாரம் கூட பெஸ்ட் பர்ஃபார்மர் அப்படின்னு சொல்லிட்டு வந்ததே கிடையாது. ஒஸ்ட்டு இதோட பார்த்தீங்கன்னா இந்த அம்மா பல டைம் வாங்கிட்டாங்க. அப்படி இருக்கும் போதும் இந்த அம்மா வந்து யார் தான் ஓட்டு போடுறா அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரியவே மாட்டேங்குது அப்படின்னு தான் சொன்னோம். அப்புறமேட்டு ஒஸ்ட்டில் சொல்லும் போது அன்ஷிதா வந்து அவங்களோட வன்மத்தை வந்து ஜாக்லின் மேலே இருக்கட்டும் ரயான் மேலே வந்து கக்கிட்டு போனாங்க. அது என்ன திருந்தவே திருந்தாது போல இருக்கு. இந்த வாரம் என்னைய பொறுத்த வரைக்கும் அது தனி ரோஸ்டே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எதிர்பார்த்து காத்திருக்கணும். அதே மாதிரி அந்த நான் டாஸ்க்கும் வருது. இன்னைக்கே வந்து டாஸ்க்கை வச்ச Saraswathi Ganesan hi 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 bro, பார்க்குறவங்களும் கொஞ்சம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா அடுத்து நிறைய பேருக்கு இது போய் சேரும், கொஞ்சம் லைக் பண்ணிட்டு பாருங்க. அதே பார்த்தீங்கன்னா இன்னைக்கான டாஸ்க்கும் வைக்கிற தலைவர் டாஸ்க்கும் நடக்குது. தலைவர் டாஸ்க் நடக்கும்போது பார்த்தீங்கன்னா முத்து வந்து எனக்கு வந்து நான் மைண்ட் இல்லை, முட்டு தான் கொடுத்தான் தேவையெல்லாம். பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் வந்து உங்களை கதவு, அதாவது நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா கதவை வேணால் திறந்து விட்றேன், வெளியில போயிட்டு நின்று அழகா எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க, இங்க இருந்து நம்ம உயிரை எடுக்காதீங்க அப்படின்னு. சஞ்சய் வந்தா பவர் ப்ரோ, இந்த சஞ்சய் அண்ணா வந்தா mass bro. Sanjay Sanjay hi Sanjay, நீங்க வந்தாலே பவர் தான் ப்ரோ. கொஞ்சம் லைக் பண்ணிட்டு பாருங்க ப்ரோ, லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க மக்களே. அதாவது பார்த்தீங்கன்னா அவன் வேணுக்குனே விட்டு கொடுத்துட்டான். கொடுத்தனால பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் விட்டு கிளி கிளின்னு கிழிக்கிறாரு. இப்போ சப்போர்ட் பண்ணால் வெளியில போய் உட்காந்து சப்போர்ட் பண்ணுங்கடா. ஏன்னா இதுல ஒரு தலை பட்சமும் இருக்கு. பல வாட்டி இவங்க வந்து நாமினேஷன் போய் வந்து இவனுங்க இப்போ ஃபேவரட் பர்சன் கொடுப்பாங்க, டாஸ்க்கை டஃப்பாக விளையாடுவாங்க. தீபக் வந்து ரஞ்சித் காண்டி கேப்டன்சியை விட்டு கொடுப்பாரு, எல்லாம் பண்ணுவானுங்க. அப்பெல்லாம் பிக் பாஸ் பார்த்துக்கிட்டே உட்காந்து பாயிண்ட் வரட்டும் பாயிண்ட் வரட்டும் வந்துட்டு முத்துக்குமாரனுக்கு கரெக்டாக இந்த தலைவர் டாஸ்க்கு வரும்போது அவன் பண்ண தப்பை மட்டும் காமிச்சு விட்டு சோழியை முடிச்சு விட்டாங்க அப்படின்னு தான் சொன்னான். அவனும் அழுது புலம்புறான், கெஞ்சுறான், முத்துக்குமார் கதறான். ஆனால் வந்து அவர் வந்து மனம் இறங்கவே இல்லை. நான் எடுத்த முடிவு தான்டா, நீ செத்திங்கடா அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டாரு. இதுல ஆப்பு யாருக்கு அப்படின்னா இந்த தலைவர் டாஸ்க்கு தொடர்ந்துச்சு அப்படின்னா ஓகே. சப்போஸ் ரத்தானது ரத்தானது தான் அப்படின்ற மாதிரி ஒரு கன்சர்ன் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா வந்து செத்தான் ரயான், இந்த வாரமே அவன் வெளியில போயிடுவான் அப்படின்ற மாதிரி. I watch 24 missed. Super bro, super. நானும் பார்த்து தான் தலையெல்லாம் வலிக்குது எனக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த வாரம் மிஸ் ஆகணும்னா அடுத்த வாரம் நாமினேஷன் ஃப்ரீ இல்லை அப்படின்னா ரயான் அடுத்த வாரம் கண்டிப்பாக காலி ஆயிடுவான் அப்படின்னு தான் சொல்லணும். அதனால அவனுக்கு தான் அது பேர் ஆபத்தா இருக்கும். சரி, இந்த டாஸ்க்கு இதெல்லாம் இவங்க அழுகுறாங்க, இதெல்லாம் வச்சுப்போம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, அருண் வந்து பார்த்தீங்கன்னா முத்துக்குமரன் வந்து தேத்துறாரு. டேய் யாரா நீனு, அந்த மனசு தான்டா கடவுள் அப்படிங்கிற மாதிரி எவ்வளவுதான் வன்மம் மனசுக்குள்ள முத்துக்குமார் மேல இருந்தாலும் இன்னைக்கே முத்துக்குமார் வந்து பார்த்தீங்கன்னா அருணை வந்து குத்தி இருப்பான். அது என்னதான் இருந்தாலும் அதெல்லாம் தூக்கி போட்டுட்டு இவன் ஒரு இடத்துல அழுகுறான்டா, நம்ம போய் தேத்துவோம்டா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து அருணை உண்மையிலே நம்ம பாராட்டியே ஆகணும் அப்படின்னு தான் சொல்லணும். பாராட்டி போயிட்டாரு. இதெல்லாம் நம்ம தூக்கி வச்சிருவோம் இன்னைக்கு நடந்த விஷயங்கள்லாம். இது என்ன ஆக போகுதுன்னு கேட்டிங்கன்னா, இவ்வளோ நடந்துச்சுன்னா இந்த வாரம் வந்து அன்ஷிதா வந்து ரூடா பண்ணது, டாஸ்க் அழுவுனி ஆட்டானது, ஜெஃப்ரி வந்து இவன் கையை உடைச்சது, ரெட் கார்டா அப்படின்ற மாதிரி நிறைய கேள்விகள்லாம் இருக்குல்ல. இது எல்லாத்தையும் வந்து விஜய் சேதுபதி மறந்துடுவார். எப்படின்னு கேட்டிங்கன்னா, முத்துக்குமார் இருக்கான்ல, நேற்று வந்து இன்னைக்கு வந்து எல்லாத்தையும் அவன் நான் வாங்கிக்கிறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டான். அதனால ஒண்ணுமே பண்ண முடியாது. இதை வச்சே நாளைக்கு எபிசோட் ஃபுல்லாக ஓட்டிடுவார், மற்ற எல்லாத்தையும் மறந்துடுவார். ஆல்ரெடி நிறையா விஷயங்களை வந்து விஜேஎஸ் கேட்க மாட்டாரு, ஸ்கிப் பண்றாரு அப்படின்னு நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். நாளைக்கு பார்த்தீங்கன்னா கண்டிப்பா வந்து நீ ஏன் இப்படி பண்றீங்க, இப்படி அப்படி இருக்கலாமே அப்படின்ற மாதிரி கேட்டுவிட்டு சோழியை முடிச்சு விட்டு போய் ஆமா தானே இல்லை தானே முடிச்சு விட்டு போயிடுவார். என்னைய பொறுத்தளவுக்கு முத்துக்குமாரை மட்டும் கேட்காம இது வரைக்கும் நடந்துச்சுல்ல கேப்டன்சி டாஸ்க்ல வந்து இவங்க பண்ண சீட்டிங், அப்புறமேட்டு நாமினேஷன் ஃப்ரீ, இது எல்லாத்தையும் அட்ரஸ் பண்ணி கேட்டாருன்னா பரவாயில்ல. அப்படிலாம் கேட்க மாட்டாருன்னு எனக்கு தோணுது. கண்டிப்பாக முத்துக்குமரன் தான் ரோஸ்ட்டு வாங்குவான். அது இல்லாமல் ரெட் கார்டு கொடுக்குறாங்களா இல்லை வந்து அன்சிதாவை என்ன கேட்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கணும். That correct task is also good task. Jacqueline made it interesting. உண்மையிலே சூப்பராக விளையாண்டுச்சு. கடைசியில் அடிபட்டது மட்டும்தான், மற்றபடி ஒன்றுமே ஜாக்லின் கிடைக்கல அப்படின்னு தான் சொல்லணும். அது முத்துவோட அலைன்ஸ் போட்டு போட்டு ரெண்டு பேருமே அஃபெக்ட் ஆகுறாங்க அப்படின்னு தான் எனக்கு தோணுது. அப்புறமேட்டு இன்னைக்கான விஷயத்துக்கு ஃபைனலுக்கு வந்துடுவோம். என்னை பொறுத்த வரைக்கும் ரெண்டு பேரும் எவிக்ட் ஆக போகிறாங்க அப்படின்ற மாதிரி நியூஸ் வந்திருக்கு மக்களே. ஃபர்ஸ்ட் எவிக்ட் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அன்அஃபிஷியல் ஓட்டிலே தலைவனுக்கு ஒரு ஓட்டி கூட இல்லை. அதனால கவுண்டம்பாளையம் அண்ணன் ரஞ்சித் அவர்கள் தான் வந்து ஃபர்ஸ்ட் எவிக்ட் ஆகுறாரு. சப்போஸ் டபுள் எவிக்ஷன் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து அன்ஷிதா இந்த வாரம் காலி அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஏன்னா ஓட்டிங் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா 4 பேர் டேஞ்சர் ஜோனில் இருக்காங்க. ரஞ்சித் கன்ஃபார்ம்டு, அப்புறம் ரயான், அப்புறம் மஞ்சரி, அன்ஷிதா. ஒருவேளை இவனுக்கு வந்து கண்டென்ட் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு மஞ்சரியையும் அன்ஷிதாவையும் வச்சிருந்தாங்க அப்படின்னா ரயானை காலி பண்ணிடுவானுங்க. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு எவிக்ட் அப்படின்னா நம்ம வந்து கவுண்டம்பாளையம் அண்ணன் வந்து இந்த வாரம் காலி அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன், முத்து வந்து 2.5 லட்சம் ஓட்டில் இருக்காருன்னா அண்ணன் 20,000 ஓட்டில் இருக்காரு. 10 மடங்கு குறைவாக இருக்கு. அவருக்கு மேலே இருக்கவங்களாம் இவரோட பார்க்கும்போது ஒரு 2-3 மடங்கு கொஞ்சம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்காங்க. சிங்கிள் டிஜிட்ல யாருமே இல்லை. அப்படி போட்டிங்க அடிப்படையில் தான் பார்த்தீங்கன்னா அன்அஃபிஷியல் ஓட்டில் மஞ்சரியா கூட அன்ஷிதா ரயான் இவங்கெல்லாம் கீழே இருக்காங்க. என்னைய பொறுத்தளவு இந்த வாரம் டபுள் எவிக்ஷன் இருந்துச்சு அப்படின்னா நம்ம எதிரே பார்க்க முடியாது. என்னடா இவன் வெளில போயிட்டானா அப்படின்ற மாதிரி தான். போன வாரம் வந்து சத்யா இல்லை, விஜய் விஷாலும் தர்ஷிகாவும் தான் போவாங்கன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தால கடைசியில பார்த்தீங்கன்னா விஜய் விஷாலை சேவ் பண்ணிட்டு சத்யா விரட்டி விட்டாங்க. அதே மாதிரி இந்த வாரம் பார்த்தீங்கன்னா நம்ம எதிர்பார்க்கவே முடியாது. டபுள் எவிக்ஷன் இருந்துச்சுன்னா ரஞ்சித் அவர்கள் காலி. இன்னொன்று பார்த்தீங்கன்னா நம்ம சொல்லவே முடியாது, ரயான் போகிறதுனால போகலாம், மஞ்சரி போகிறதுனால போகலாம், அன்ஷிதா போகிறதுனால போகலாம். இவங்க 4 பேருமே பார்த்தீங்கன்னா டேஞ்சர் ஜோனில் தான் இருக்காங்க. உங்களை பொறுத்தளவு இந்த வாரம் டபுள் எவிக்ஷன் அப்படின்னு இருந்துச்சு அப்படின்னா யார் வெளியில போனால் நல்லா இருக்கும் அப்படின்னு நீங்க நினைக்கிறத வந்து கருத்துக்கள் எல்லாத்தையும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. நாம அப்படியே கமெண்ட் லாஸ்ட் ஒரு கொஞ்ச நேரம் வந்து கமெண்ட் எல்லாத்தையும் ரீட் பண்ணி விடுவோம். கமெண்ட் போடுறவங்க எல்லாமே கமெண்ட் போடுங்க. நிறைய பேர் பார்த்துட்டு இருக்கீங்க, கொஞ்சம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு போய் சேரும். லைக் பண்ணிட்டு பாருங்க. உங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையுமே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. கமெண்ட் எல்லாத்தையுமே நம்ம ரீட் பண்ணி விட்டுருவோம். சொல்லுங்க மக்களே, ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். இந்த வாரம் யார் எவிக்ட் ஆவாங்க உங்களை பொறுத்த மட்டில்? இந்த வாரம் வந்து யார் எவிக்ட் ஆவாங்கன்னு உங்களுக்கு double eviction, single evict Ranjith அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்லிட்டீங்க. டபுள் எவிக்ஷன் யாரு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு மனசு தோணல. போன வாரம் பார்த்தீங்கன்னா டபுள் எவிக்ஷன் எதிர்பார்த்தோம். நம்ம தர்ஷிகாவும் விஜய் விஷாலும் எதிர்பார்த்தோம். தர்ஷிகா மட்டும்தான் போனாங்க, சத்யா போயிட்டாங்க. இந்த வாரம் உங்களை பொறுத்தவரை டபுள் எவிக்ஷன் இருந்தால் ரஞ்சித்தோட இன்னொரு ஒரு எவிக்ட் நான் சொல்லிட்டேன், ரஞ்சித் எவிக்ட் ஆயிடுவாருன்னு சொல்லிட்டு. ரஞ்சித்தை தவிர்த்து இன்னொருத்தர் வேற யாராச்சும் எவிக்ட் ஆவாங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா யாரா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உங்க கருத்துக்கள் எல்லாத்தையுமே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு இந்த ரோஸ்ட்லேயே டே ஃபுல்லாக முடிஞ்சிடும் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. ஏன்னா கை உடஞ்சிருக்கு, அதை பற்றி பேசுவார். கேப்டன்சி வந்து நாளானை கொண்டு போயிடுவார், அதாவது ஞாயிற்றுக்கிழமை கொண்டு போயிடுவார். அதை எவிக்டன்னு பார்த்தீங்கன்னா அதை ஒரு போர்ஷனாக வச்சு அப்படியே இவங்க கொண்டு போயிடுவாங்க. அவனுங்களை பொறுத்தளவு அந்த 1 hour 2 hour எபிசோடை வந்து தேத்தணும் அப்படின்றதுக்காண்டி தான் பண்ணுறாங்க. ஒரு சீசனே தேத்துறதை விட எபிசோடுக்கான தேத்துறத முதல் சீசன் இந்த சீசன் மட்டுமா தான் இருக்க முடியும். அவ்வளோ ஒரு கேவலமாக போயிட்டு இருக்கு. நம்ம சொல்றதுக்கு ஒன்றுமே இல்லை. நாளைக்கு வந்து அண்ணன் என்ன பண்ண போறாரு? ஏன்னா போன வாரம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அடிபுலியாக இருந்துச்சு. நாளைக்கு வந்து அவர் என்ன பண்ண போறாரு, யாரெல்லாம் வெளியில போக போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். எவ்வளவு நேரம் வந்து பார்த்தீங்கன்னா லைவ் பார்த்து சப்போர்ட் பண்ண மக்கள் அனைவருக்குமே நன்றி. உங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையுமே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். Thank you.